இப்ப புதுசா ஒரு ட்ரெண்ட் வந்திருக்கு. அதனால எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க, எவ்வளவு பேர் வேதனைப்படுறாங்க. இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா, அவங்களுக்கு வந்து ரெண்டு பொன் குழந்தை. அதாவது பெரிய பொண்ணு படிச்சுட்டு இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்கா. ஆஹ் ரெண்டாவது பொண்ணு படிச்சுட்டு இருக்கா. கடைசி பையன் சின்ன பையன், அவனும் படிச்சுட்டு இருக்கான். அவங்க வீட்டுக்காரர் அவங்கள விட்டுட்டு போய் ரொம்ப நாளா இவங்க தனியா கஷ்டப்பட்டு குழந்தைங்களை வளர்த்துட்டு வர்றாங்க. இவங்களுக்கு ஒரு சின்ன கடை. அந்த கடைய இந்த பெரிய பொண்ணு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அந்த கடையை பார்த்துப்பா. இந்த அம்மா போய் தன்னுடைய தெரிஞ்சவங்க வீட்டுல ஹெல்ப் பண்ணி அதுலயும் கொஞ்சம் வருமானம் வருது. இதை வச்சுதான் அவங்க நாளை தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த பெரிய பொண்ணு தனக்கு வர்ற பாக்கெட் மணி எல்லாம் சேர்த்து ஒரு ஒரு அமௌண்ட்டு பேங்க்ல போட்டு வச்சிருந்திருக்கா. அந்த இந்த ஒரு கடையினுடைய வருமானம் பத்தலைங்கிறதுனால இன்னொரு கடையை திறக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த பணத்தை பொண்ணுகிட்டேந்து வாங்கி அம்மா வந்து அட்வான்ஸா ஒரு கடையை வாடகைக்கு எடுக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா அப்பதான் இந்த கொரோனா டயத்துல லாக்டவுன் ஸ்டார்ட் ஆச்சு. அதனால அந்த நடக்கிற கடையும் மூட வேண்டி வந்துடுத்து, புது கடையும் கிடைக்கல. ஆனா அட்வான்ஸ் கொடுத்த பணம் திரும்பி வரல. இந்த பொண்ணு நான் கொடுத்த பணத்தை திருப்பி குடு குடுன்னு வம்பு பண்றா. என்ன செய்யறதுன்னு தெரியல அந்த அம்மாவுக்கு. ஆனா தன்னுடைய வருமானத்துல வீட்டு வாடகை கொடுத்து அந்த சின்ன பொண்ணு சின்ன பையன் ரெண்டு பேருடைய படிப்பையும் கவனிக்கிறது இந்த இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அந்த பெரிய பொண்ணுகிட்ட உன்னுடைய வேலை செய்யற பணத்துல இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவ உடனே சொல்லியிருக்கா, அதெல்லாம் என்னால முடியாது அப்படின்னு. அப்புறம்தான் தெரிஞ்சிருக்கு அவ வந்து இந்த கவுன்சிலிங் தெரபிஸ்ட்னு இப்போ ஒரு புதுசா ஒரு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட போய் பேசினதுல அவங்க சொல்லி கொடுத்திருக்காங்க, நீ வேலை செஞ்சா அந்த பணம் உனக்கு தான் சேரணும், அதை எப்படி உங்க வீட்டுல இருக்கிற அத்தனை பேரும் எடுத்துப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அட்வைஸ் பண்ணிருக்காங்க. அதுவும் இல்லாம வேணும்னா உங்க வீட்டு வாடகை கொடுக்கறதுக்கு நாலு பேர் நீங்க இருக்கீங்கன்னா ஒருத்திக்கு எவ்வளவு ஷேர் வருமோ அதை கொடு. அப்புறம் வந்து ஒரு பிஜி ஹாஸ்டல் நீ தங்குனா எவ்வளவு சாப்பாட்டுக்கு கொடுப்பியோ அதை அம்மாவுக்கு கொடு அப்படின்னு அட்வைஸ் பண்ணிருக்காங்க.